மத்திய ஆசியாவில் உள்ள ஒரு சிறிய நாடு தஜிகிஸ்தான். இது ஆப்கானிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான் மற்றும் சீனாவை எல்லையாக கொண்டது. இதன் கதை ஆழமான வரலாற்று வேர்கள், கலாச்சார செழுமை, சோவியத் மரபு மற்றும் சுதந்திரத்திற்கு பிந்தைய சவால்களை கொண்டது. தாஜிக்குகள் இன ரீதியாக பாரசீக இனத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பாரசீகத்தின் ஃபார்சி மாறுபாடான தாஜிக் மொழியை பேசுகிறார்கள். இது அவர்களை கலாச்சார ரீதியாகவும் மொழியியல் ரீதியாகவும் ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானின் சில பகுதிகளுடன் இணைக்கிறது. இப்பகுதி ஒரு காலத்தில் அஷெமனிட்ஸ், சசானிட்ஸ் மற்றும் பின்னர் சமனிட்ஸ் பேரரசு போன்ற பெரிய பேரரசுகளின் ஒரு பகுதியாக இருந்தது. இது பாரசீக கலாச்சாரத்திற்கான பொற்காலமாக கருதப்படுகிறது. புகாரா மற்றும் சமர்கண்ட் இப்போது உஸ்பெகிஸ்தானில் உள்ளது. இஸ்லாமிய உலகின் முக்கிய கலாச்சார மையங்களாக இருந்தன. மேலும் பெரிய தாஜிக் மக்கள் தொகையை கொண்டிருந்தன. கிபி 7ஆம் நூற்றாண்டுகளில் அரபு இப்பகுதிக்கு வந்தது. பல நூற்றாண்டுகளாக மக்கள் படிப்படியாக இஸ்லாத்திற்கு மாறினர். மேலும் இஸ்லாமிய புலமை செழித்தது, குறிப்பாக சமனிட்களின் கீழ். 1800களின் பிற்பகுதியில் தஜிகிஸ்தான் ரஷ்ய பேரரசின் கீழும் பின்னர் soviet union இன் கீழும் வந்தது. 1929இல் தாஜிக் சோவியத் சோசலிச குடியரசு உருவாக்கப்பட்டது. சோவியத்துகள் மதத்தை அடக்கினர், மசூதிகளை மூடினர், நாத்திகத்தை திணித்தனர். ஆனால் தாஜிக் அடையாளம் மொழி மற்றும் கலாச்சார மரபுகள் மூலம் தப்பிப்பிழைத்தது. 1991 சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சிக்குப் பிறகு தஜிகிஸ்தான் சுதந்திரம் பெற்றது. ஒரு மிருகத்தனமான உள்நாட்டுப் போர் 1992 முதல் 1997 வரை நடந்தது. அதைத் தொடர்ந்து அரசாங்க சார்பு சக்திகள் இஸ்லாமிய மற்றும் ஜனநாயக எதிர்ப்பை எதிர்த்து மோதின. இதன் விளைவாக சுமார் 50,000 முதல் 1 லட்சம் பேர் வரை இறந்தனர் மற்றும் குறிப்பிடத்தக்க இடம்பெயர்வு ஏற்பட்டது. போர் ஒரு சமாதான ஒப்பந்தத்துடன் முடிந்தது. ஆனால் எமோமாலி ரஹ்மான் தலைமையிலான அரசாங்கம் 1992 முதல் ஆட்சியில் உள்ளது. அரசியல் மற்றும் மதத்தின் மீது கடுமையான கட்டுப்பாட்டை பராமரித்து வருகிறது. மதம் கடுமையாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இமாம்கள் பெரும்பாலும் அரசால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். மேலும் குழந்தைகள் மசூதிகளுக்குச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பொருளாதாரம் வெளிநாடுகளில், முக்கியமாக russia வில் உள்ள தாஜிக் தொழிலாளர்களிடமிருந்து பணம் அனுப்புவதையும் விவசாயம் மற்றும் நீர் மின்சாரத்தையும் பெரிதும் நம்பியுள்ளது. தஜிகிஸ்தான் பாரசீக கலாச்சார அடையாளம், ஆழமான இஸ்லாமிய வரலாறு மற்றும் சோவியத் செல்வாக்கு மிக்க கடந்த காலத்தைக் கொண்ட ஒரு முஸ்லிம் பெரும்பான்மை நாடு. இது இன்று இஸ்லாமிய பாரம்பரியம், பாரசீக பாரம்பரியம் மற்றும் சோவியத்துக்கு பிந்தைய அரசியலின் தனித்துவமான கலவையாக நிற்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற உங்களுக்கு தேவையான தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.